ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வீட்லேயே சீரகம் தூள் எப்படி தயார் பண்ணுறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம சுவையான ஆரோக்கியமான சீரகத்தூள் வீட்டிலையே எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் 100 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடணும். இது பொரியல், சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சத்தானது, ஆரோக்கியமானது, சுவையும் நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நம்ம செஞ்சோன்னா ஈஸியாக ஜீரணமும் ஆகிடும். நம்ம கடைகளை வாங்குறத விட சீரகத்தூளை வீட்டில் செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது.